எல்லாருக்கும் வணக்கம். நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி அரசியல் பண்றதுக்கு அவர் ஏன் தனியா கட்சி ஆரம்பிச்சு வரணும்? அதுக்கு தான் ஆல்ரெடி காலங்காலமா இங்க இருக்கிற திராவிட கட்சிகளே போதுமே உங்களுக்கு. ஸோ இது தளபதி vijay அவருடைய ஒரு அரசியல் கட்சி. இவருடைய நெடுங்கால ஒரு கனவு, ஒரு லட்சியம். தன்னை தூக்கி வச்சு அழகு பார்த்து இந்த மக்களுக்கு திருப்பி ஏதாவது நம்ம பண்ணணும், அதுக்கு நம்ம மண்ணை நம்ம ஆளணும், நாம அதிகாரத்துக்கு வந்தாதான் இந்த மக்களுக்கு ஏதாவது திருப்பி பண்ண முடியும் அப்படிங்கிறது அவருடைய நெடுங்கால ஒரு லட்சியம். அதுக்காக தான் தன்னுடைய சொந்த அப்பாவையே விலக்கி வச்சுட்டு இந்த அரசியலை பண்ணிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட மனுஷன் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிறது தெளிவா தெரியாமலே இருக்காரு. இல்ல உங்களுக்கு இருக்கிற நீங்க யோசிக்கிற இந்த அறிவு தளபதி vijay அவர்களுக்கு இருக்காதா? ஸோ இன்னைக்கு நான் எதை பத்தி பேச போறேன்னு கேட்டீங்கன்னா, அதாவது தளபதி vijay ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்த உடனே இவர் வந்து ஒரு பெரிய ஒரு இளைஞர் படையோட, அதாவது எம்ஜிஆர் அவருக்கு அப்புறமா தளபதி vijay அவர்களுக்கு தான் நிறைய எதிர்ப்புகள், அதாவது நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஸோ அவர் பேசக்கூடிய, அவர் அதிகமா பேசத்தாலும் அப்படி ஒரு பத்து நிமிஷம் பேசினாலும் அதுதான் பார்த்தீங்கன்னா பத்து நாளுக்கு மேல பார்த்தீங்கன்னா டிபேட்ல எல்லா சேனலும் அதுதான் ஒளிபரப்பிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட அவரை பார்த்த உடனே அப்ப இங்க இருக்கிற எதிர்கட்சிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒண்ணு இவரை வீழ்த்தணும் அப்படின்னா அவருடைய இமேஜை காலி பண்ணணும், அவருக்கு ஒண்ணுமே தெரியாது, பின்னாடி இருந்து தான் ஒருத்தங்க இயக்குறாங்க, ஒரு கட்டமைக்கிறாங்க, ஸோ அவருக்கு வந்து அரசியலை பத்தி தெளிவு கிடையாது அப்படிங்கிறத நம்ம நம்ம வந்து அப்படியே அழிச்சிட்டோம், அப்படி இமேஜ் அழிச்சிட்டோம்னா அவங்க கட்சியை வந்து செயல்படாம நிறைய வந்து அப்ப யோசிக்க ஆரம்பிப்பாங்களா? அப்ப அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஆரம்ப காலகட்டத்துல சில Journalist, மூத்த வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர், இந்த மாதிரி ஆட்களை தளபதி vijay அவர்களுடைய அரசியல் கட்சி ஆதரிக்கிற மாதிரி பேச வைக்கிறது. அதாவது அவங்களா தன்னிச்சையா வந்து பாத்தீங்கன்னா இவருடைய கொள்கை பிடிச்சிருக்கு, இவர் அப்படி பேசுறது பிடிச்சி சொல்லி அதெல்லாம் புகழ்ந்து பேச வச்சுட்டு சட்டான ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அவங்களா வந்து பாத்தீங்கன்னா அவர் பண்றது சரியில்லை, அதனால நான் வெளியே வந்துட்டேன், அவர் பண்றது சரியில்லை அப்படின்னு ஆப்போசிட்ல உட்காந்து பேச வைக்க வேண்டியது. அப்படி பேசினாதான் தளபதி vijay அவருடைய ஒரு இமேஜ்ங்கிறது. இப்போ நம்ம நார்மலா இருந்தா இப்போ ஆரம்பத்திலே இவங்க வந்து பாத்தீங்கன்னா தளபதி vijay அவர்களை எதிர்த்து இருந்தாங்க அப்படின்னா அவங்களை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தளபதி vijay எதிர்க்காங்கப்பா, இவர் இவர் வந்து எதிரிகள் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்போட நம்ம ஒதுக்கிறோம். ஆனா ஆதரிக்க வந்துட்டு ஆதரிச்சு ஆதரிச்சு இந்த தளபதி vijay அவருடைய ரசிகர்கள் தொண்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த வீடியோக்களை பார்க்க ஆரம்பிச்சு அவங்க பேசுறதெல்லாம் நம்ம நல்லா இருக்கு நம்மள மாதிரி பேசணும்னு நினைச்சிட்டே இருக்கும்போது சடனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துல இவர் பண்ற இந்த விஷயம் சரி கிடையாது, இந்த விஷயம் அப்படி கிடையாதுன்னா அப்போ அந்த மக்கள் பார்த்துட்டே இருக்காங்களா அவரை, ஒருவேளை அப்படிதான் இருக்குமோ, அப்ப இவர் சொல்றது கரெக்ட் தானோ, இவ்வளவு நாளா நல்லா தானே பேசிட்டு இருந்தார் தளபதி vijay அவர்களுக்கு ஆதரவா, இப்பதான் சடனா வந்து எதிர்த்து பேசுறது பேசுறாரு. ஸோ அப்பனா பார்த்தீங்கன்னா அப்ப ஏதோ ஒரு பிரச்சனை இருக்காங்க உண்மையிலே. ஸோ அதனால இது நல்ல மனுஷன் தான் இவர் பண்றதுல அப்ப இந்த கட்சியில ஏதோ ஒரு பின்னாடி இருந்து, ஏன்னா அவங்க பேசுறவங்களாம் நல்லா பாருங்க, தளபதி vijay அவர்களை டேரக்டா குறை சொல்ல மாட்டாங்க. தளபதி vijay அவர்கள் பின்னாடி இவரு சரியில்லை, தளபதி இவரை வச்சு சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லி, ஏன்னா தளபதி vijay நேரட்டா இவர் சரியில்லை, தளபதி vijay சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டா எல்லாருமே இவர் பேசுறத நம்ப மாட்டாங்க, இவர் சரியில்லை. அப்போ வந்து தளபதி vijay அவர்களுக்கு செயல்படுக்க தெரியாம vijay முடிவெடுக்கல, எல்லாத்தையும் பின்னாடி இருந்தா ஒருத்தவங்க முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டமை வச்சு vijay அவர்கள் ஒரு நல்லவர் தான், ஆனா அவருக்கு எந்த ஒரு முடிவுமே எடுக்க தெரியல, எதுல எப்படி குரல் கொடுக்கணும்னு தெரியல, எதுக்கு எதுக்குன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு வடிவத்தை வச்சு இமேஜே எதுவுமே தெரியாது. vijay வந்து நல்ல மனுஷன் தான், ஆனா vijayக்கு அரசியலை பத்தி எந்த ஒரு புரிதலும் இல்ல, தெளிவும் இல்ல அப்படிங்கிற மாதிரி கட்டமைச்சு அவர் அரசியலுக்கு லாயக்கு இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை கட்டமைக்கணும் முயற்சி பண்றாங்க எதிரிகள். அதுக்கு தான் இந்த ஜேர்னலிஸ்டுகள்லாம் அந்த கையால செயல்படுறாங்க.
அதாவது எதிரிகள் யாருன்னு நமக்கு நல்லா தெரியும். ஆனா அந்த குள்ள நரிகள் அவங்ககிட்ட காசை வாங்கிட்டு நடிக்கிறவங்க யாருங்கிறத நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிடணும்ல. அதுக்காக இந்த பதிவை நான் தெளிவா பேசணும்னு நினைச்சேன். இந்த பதிவை முழுவதுமா பாருங்க. இதுல இதுக்கு முன்னாடி நான் நிறைய பேர் நான் பத்தி பேசியிருப்பேன். ஸோ அதுக்கெல்லாம் முக்கியத்துவமும் நான் கொடுக்க விரும்பல. அதாவது இந்த சேகுவாரா, கிளப் ரவீந்திர துரைசாமி இதெல்லாம் பத்தி நிறைய பேசுவோம். ஆனா இன்னைக்கு நான் ஒருத்தரை பத்தி பேசணும்னு நினைச்சேன் கேட்டீங்கன்னா, அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவரை பத்தி நான் வீடியோ போட்டிருப்பேன். அதாவது Ayyanathan இவர் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு பதவி கொடுக்காதனால இவர் வந்து பாத்தீங்கன்னா இப்படி வந்து தளபதி விஜய்க்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா பொங்கிட்டு போறாரு, இவர் ஆதரிக்கலன்னா இப்ப யார் என்ன கஷ்டம் அப்படின்னா நான் பேசியிருப்பேன். இன்னைக்கு புதுசா இன்னொரு சேனல்ல உட்காந்து இவர் வந்து புதிய தலைமுறை சேனல் நினைக்கிறேன், அதுல உட்காந்து பேசுறாரு. என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, தளபதி vijay அவர்களை நேரடியாக ஒன் டு ஒன் மீட் பண்ணி பேசின விஷயத்த அப்படியே வெளிப்படையா சொல்றேன், தளபதி vijay பார்த்துட்டு என்ன நினைப்பாரு எனக்கு தெரியல அப்படின்ட்டு ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. அது நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. அதுக்கு தான் நான் பதிலடி கொடுக்க தான் இந்த வீடியோ பதிவு நான் போட்டிருக்கேன். அவர் சொன்ன எல்லாத்தையும் வரிசையா,
அப்போ தான் வந்துட்டு நான் சொன்னேன், இந்த மாதிரி அதிமுகவோட அலையன்ஸ் அப்படின்றத வந்துட்டு பேசினாங்க, இதுதான் பிரச்சனையாச்சு.
ம்.
ஆனால் உண்மை என்ன அப்படின்னீங்கன்னா, அதிமுகவோட போனீங்க அப்படின்னோம்னா அது நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும், அது சரிப்பட்டே வராது அப்படிலாம் சொல்லும்போது நான் சொன்னேன், இப்போ நீங்கள் கட்சி ஆரம்பித்து எடப்பாடி பழனிசாமி முதல்வர் ஆக்குவீங்களா, இல்லை அதிமுக தலைவராக இருக்க எடப்பாடி பழனிசாமி ஆமாம் vijay கிட்ட உங்களை அவர் ஆக்குவார் அப்படின்னு உடனே அந்த ஆப்ஷனுக்கு தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு.
ம். ம். நேரடியாவே விஜய்ட்ட சொன்னீங்க. ம். ம். ம்.
இதை வந்துட்டு இதுக்கு இது கேட்கும்போது திரு vijay அவர்கள் வந்துட்டு என்னடா இதை வந்துட்டு வெளிப்படையாக சொல்கிறாருன்னு அவர் நினைக்கலாம்.
ம்.
ஆனால் திரு vijay அவர்களுக்கு நான் சொல்கிறேன், வெளிப்படையான ஒரு அரசியல் தான் மிக பாதுகாப்பானது.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரியாரை பற்றி சீமானுடைய அவதூறு பேச்சு கடையெல்லாம் கிடையாது, அவதூறு.
பேசணும். ம். அவதூறு.
அதுக்கும் நான் வந்துட்டு என்ன பண்ணுறேன், நான் பதில் சொல்லிட்டேன்.
ம்.
ஒரு யூடியூப் சேனலில் ரூஸ்டரில் நான் பேசிட்டேன், அதுக்கப்புறம் எம்ஜிஆர் டிவிலையும் நான் பேசிட்டேன். உடனே இங்கே vijay கிட்டேருந்து வரணுமே, ஏன்னா கொள்கை வழிகாட்டின்னு சொல்கிறதுனால சீமான் எடுத்து வச்ச அந்த அஞ்சு விடயத்துக்கும் பதில் சொல்லி, ஏன்னா அது இவங்களுக்கெல்லாம் யாருக்கும் தெரியாது, அதனால நான் சொல்லி பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனம் தான் அவருடைய அவர் பெற்ற சொத்துக்கள் மூலமாக அது விளைஞ்சது அப்படின்றதெல்லாம் வச்சு நான் அனுப்புகிறேன்.
ம்.
அதுலேயும் அறிக்கை வரவே இல்லை. அப்போது இந்த அண்ணா பல்கலை மேட்டர்லாம் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆளுநர்கிட்ட போயிட்டு இவங்க வந்துட்டு லெட்டர் கொடுக்குறாங்க, மனு கொடுக்குறாங்க.
ம்.
எதுக்கு? Is part and parcel of the state. ஸ்டேட்டுக்கு எகெயின்ஸ்டாக தான் நீங்கள் பண்ணுறீங்க.
ம்.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, உன்னோட சகோதரனாக இருந்து உங்களோட துணை நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு vijay லெட்டர் கொடுக்குறாரு.
ம்.
அது எல்லா இடத்துக்கும் கொண்டு போகிறாங்க.
அந்த அறிக்கை.
இவ்வளவு பெரிய ஸ்ட்ரென்த்தை வச்சுக்கிட்டு ஒரு பத்து இடத்துல vijay ஏன் ஆர்ப்பாட்டத்தை போடலை அப்படின்றதான் அவருக்கு எதிரான கேள்வியாக இருந்துச்சு.
ம்.
இது என்னன்னா, திடீர்னு ஒருத்தர் வராரு, காரை நிறுத்திட்டு உள்ளே போகிறாரு. முன்னாடி பிஜேபியில் இருந்தார், அப்புறம் அதிமுகவில் இருந்தார்.
ம்.
அவர் போயிட்டு பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து துணை போ, அவருக்கும் எனக்கு பர்சனலாக யாருன்னே தெரியாது, வராரு.
ம். பகை.
இது என்ன விதமான செய்தியை கொண்டு போவோம்? ப ப பரந்தூருக்கு நிற்கிறவர் டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிராக நிற்காத போடுறாரா?
ம்.
அது ஒரு கேள்வி எழுப்புதா? இப்போ இந்த கட்சிக்கு ரெப்ரசன்ட் பண்ணி வெளியில் பேசுகிறவங்களோட நிலை என்ன?
ம்.
இப்போ வாங்க, இப்போ ஏன் அந்த முடிவு நான் எடுத்தேன்னு தெரியுதுங்களா?
சில
அதாவது என்னென்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, தளபதி vijay அவர்கள்ட்ட நான் வந்து ஆரம்பத்துல என்ன கூப்பிட்டு பேசினா நான் பேசுறது எல்லாத்தையுமே ஆதரிச்சாரு, அவர் மேல எந்த தப்பும் கிடையாது. ஆனா இந்த அதிமுக கூட தளபதி vijay அவருடைய கட்சி கூட்டணி வைக்க போது, தமிழ் வச்சு கூட்டணி வைக்க போது ஒரு பேச்சு நிலவும் போது நான் வந்து ஆப்போசிட் பண்ணேன். அது எப்படி சாத்தியமாகும்? அப்படி செஞ்சீங்கன்னா உங்க கட்சியை நீங்க வந்து அடகு வச்ச மாதிரி ஏறாதா? கட்சி எப்படி ரெண்டா பேராதா? எப்படி வந்து அதிமுக உங்களை முதல்வர் வேட்பாளர் முன்னிறுத்தி எப்படி செயல்படுவாங்க? இது வந்து சாத்தியமே கிடையாதுங்க.
ஸோ இதுக்கு நான் ஒரு பதில் சொல்றேன். அதாவது நீங்க சொல்ற இந்த கருத்துல நானுமே ஏத்துக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா என்னைக்குமே அதிமுக தலைமையில இருந்து தளபதி vijay அவர்களை முதல்வர் வேட்பாளராக வைக்க மாட்டாங்க. தளபதி vijay அவர்கள் அவருடைய முதல்வர் வேட்பாளரும் தன்னை யார் நம்பி வராங்களோ அவங்களாம் சேர்த்துப்பாரு. இதுதான் என்னுடைய, ஏன்னா அதுதான் மாநாட்டில் அவர் சொன்னாரு. நீங்க சொல்றது எந்த வகையில வந்துட்டு உண்மைங்கிறது தெரியல. தளபதி vijay அவர்கள் இதை சொல்லியிருப்பாருங்கிறது எனக்கு வந்து நம்பிக்கையே கிடையாது. ஸோ அதாவது இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூல வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர்கிட்ட போயிட்டு இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மனு கொடுக்கறது எந்த வகையில நியாயம்? ஏன்னா பார்ட் ஆஃப் the ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி தான் அந்த ஆளுநர். ஸோ அவருக்குமே அது சம்மந்தம் இருக்கு, பொறுப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க அந்த பிரச்சனையில போராட்டம் நடத்திருக்கணும். நீங்க லெட்டர் எழுதுறீங்க கரெக்ட், ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து அங்கங்க பண்ணிருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதை விட்டு ஆளுநர் போய் சந்திக்கிறது எந்த வகையில் நியாயம்? ஏன்னா யாருக்குமே இதுக்கு முன்னாடி தான் அதாவது ஆளுநர் தேவைன்னு சொல்லி மாநாட்டில் சொன்னீங்க. ஸோ அப்படி இருக்கும் இதை போனீங்கன்னா அப்போ ஒரு உங்க நிலைப்பாட்டிலே ஒரு வந்து ஒரு தெளிவு இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை ஒரு முன்வைக்கிறாரு. யாரு? Ayyanathan. நான் கேட்கிறேன், சரி இப்போ நீங்க வைக்கிறீங்களே இந்த ஒரு புரிதல் உங்களுக்கு இப்போ வந்திருக்குல்ல, எப்போ இவர் Ayyanathan வந்து தளபதி vijay அவர்களுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சது எப்போன்னு கேட்டீங்கன்னா கரெக்டா இந்த போன மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அவர் சொல்றாரு அவருடைய இதுல. ஸோ அப்ப இதுக்கு முன்னாடியே நீங்க அந்த கட்சி நீங்க ஆறாவது நாள் பேசிருந்தீங்க, ஏன் அப்ப அந்த முடிவை சடனா நீங்க எடுக்கல? அதுக்கு நான் லாஸ்ட் காரணம் சொல்றேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அது வரைக்குமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதவிகள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதிர்பார்த்துட்டே இருந்தீங்க. இப்ப சடனா அவர் வந்து ஆதவர்ஜுனா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிர்மல்குமார், ராஜ்மோகன் இவங்களெல்லாம் வந்து பதவிகள் கொடுத்த உடனே உங்களுக்கு அதை பொறுத்துக்க முடியல. இதுதான் நிதர்சனமான உண்மை. அதுக்கு பின்னாடி ஜான் ஆரோக்கியசாமி சில பேர் அவங்க சொல்ற மாதிரி கட்டமைச்சு பதவியில் கொடுக்கறதுனால உங்களுக்கு அதை வந்து பொறுத்துக்க முடியல. அதனால நீங்க இப்ப வந்து முழுவதுமா எதுக்குறீங்க. இதுதான் உண்மை. ஏன்னு கேட்டீங்கன்னா அதே மாதிரி தான் பரந்தூர் விஷயத்துலயும் இந்த Ayyanathan என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, பரந்தூர் விஷயத்துக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்களுக்கு ஆதரவா போய் நின்னீங்களே, ஏன் வந்து அரிட்டாப்பட்டி மதுரை டங்ஸ்டன் பிரச்சனை நீங்க போகல? அதாவது மதுரை டங்ஸ்டன் வந்து அது வந்து பிஜேபியா, அதனால அங்க போகலையா, இது வந்து பாத்தீங்கன்னா திமுகங்கிறனால இங்க போய் பேசினாராம். பரந்தூர் விஷயத்துல அதிகமா எதிர்த்தது திமுகவோட பாஜக தான். தளபதி vijay அவர்கள் எதுக்காக வந்து பாத்தீங்கன்னா அரிட்டாப்பட்டிக்கு போல பரந்தூருக்கு மட்டும் போனார்னா, நீங்க ஆல்ரெடி அரிட்டாப்பட்டி விஷயத்துல அண்ணாமலை அவர்களே கொடுத்துட்டாரு, வயசு கொடுத்துட்டாரு, கண்டிப்பா வராது அப்படின்ட்டாரு. திமுகவும் பாத்தீங்கன்னா அதுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றாங்க, வராதுன்னு சொல்லிட்டாரு. வராது, என் கட்சி இருக்கிற வரைக்கும் அங்க வராதுன்னு சொல்லிட்டாரு. சோ வராதுன்னு அந்த மக்களுக்கு உறுதி அளிச்சதுக்கு அப்புறம் ஏன் தளபதி vijay அங்க போறாரு? என்ன ஒரு அரசியல் லாஜிக்கல நீங்க பேசுறீங்க Ayyanathan அவர்களே? இங்க ரெண்டு பேருமே முடியவே முடியாது, வாய் திறக்க மாட்டேங்காங்க. அதுதான் பரந்தூர்ல போயிட்டு தளபதி vijay நின்றுட்டு சொன்னாரு, ஏன் அந்த மக்களும் உங்க மக்கள்னா இதுவும் நம்ம மக்கள் தானே, ஏன் பாரபட்சம் பாக்குறீங்க அப்படின்னு தெளிவா கேட்டாரு. சோ இப்படி முரண்பட்டு, ஏன்னா இப்படி Ayyanathan மாதிரி ஒரு வயதான ஒரு அதாவது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அரசியல் புரிதல் இருக்கிற ஒரு ஆள் வந்து ஏன் இப்படி பேச முடியல? சோ அப்போ பரந்தூருக்கு போனதுக்கு அப்புறமா இவரும் கட்சி விட்டு விலகல. இப்பதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கட்சி விட்டு நான் போறேங்கிற மாதிரி இவர் வந்து எதிர்த்தரப்புல உட்காந்து பேசிட்டு இருக்காரு. சரியா? அதாவது நீங்க ஒரு நல்ல ஒரு புரிதலோட இருக்கிற ஆளு, உங்களுக்கு எல்லா தெளிவும் இருக்கு அப்படின்னா நீங்க வந்துட்டு அன்னைக்கே செய்யறது பிடிக்கலன்னு போயிருக்கலாம், போகல.
அதாவது உங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்டீங்கன்னா இப்ப அந்த பதவியில் கொடுத்த அப்புறம் தான் நீங்க வந்து விலகி வரீங்க. ஸோ நல்ல மனுஷன் நீங்க தளபதி vijay ஒரு நல்ல ஒரு புரிதலோட ஒரு அரசியல் எடுத்து வராருன்னா நீங்க விலகி இருந்து சரிப்பா நம்மளுக்கு பிடிக்கல ஒதுக்கிட்டோன்னு போக வேண்டியதானே. எதுக்கு எல்லா மீடியா மீடியாவா போய் உட்காந்துக்கிட்டு தளபதி vijay அவர்களுக்கு எதிராகவே, அதாவது நீங்க சொல்றீங்க நான் வந்து நான் வந்துட்டு ஆதரிக்க சொல்லியிருந்தேன், இப்ப நான் ஆதரிக்கலைங்கிறத தெளிவா நான் சொல்லணும், அதுக்காக தான் இந்த மீடியால உட்காந்து சொல்றேன்னு சொல்றீங்க. சரி, அது ஒரு மீடியால உட்காந்து சொல்லிட்டு போயிடலாம்ல, எதுக்கு எல்லா மீடியாலையும் போயிட்டு வருஷ வருஷம் உட்காந்துட்டு இந்த விஷயத்தை நீங்க பேசிட்டு இருக்கீங்க? அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன? தளபதி விஜயோட இமேஜ் எதுங்க இருக்கணும். இன்னொன்னு என்ன சொல்றீங்க, அதாவது உங்களுடைய கொள்கை வழிகாட்டி தலைவரா நீங்க பெரியாரை வச்சிருக்கீங்களா, அந்த பெரியாரை சீமானவர்கள் இந்த அளவுக்கு இழிவுபடுத்தி பேசும்போது ஏன் நீங்க வந்து கருத்து தெரிவிக்கல? அதே இது அம்பேத்கர் அவர்களை அமித்ஷா அவர்கள் பேசும்போது மட்டும் உங்களுடைய கருத்து வந்துச்சுல்ல, ஸோ அப்ப வந்து ஏன் நீங்க வந்து இப்போ இது பேச மாட்டீங்க அப்படின்னீங்களே? ஸோ இதுலயே உங்களுக்கு புரிஞ்சு போச்சா? அதாவது டங்ஸ்டன் பிரச்சனை பேசாததுக்கு பிஜேபின்னு சொல்லி நீங்க எப்படி வந்து பாத்தீங்கன்னா தளபதி vijay அவர்கள் பிஜேபி கூட வந்து சமமா போறாரு, பிஜேபினா எதிர்க்க மாட்டேங்காரு அப்படின்னு சொன்னீங்கல்ல. அப்போ அமித்ஷா அவர்களே எதிர்த்தார்ல, அப்ப இதுக்கு என்ன சொல்ல போறீங்க Ayyanathan அவர்கள்? அதாவது அமித்ஷா அவர்கள் பிஜேபி தானே, அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் பேசுனதுக்கு தான் தளபதி vijay அவர்கள் வாய்ஸ் கொடுத்தார்ல, அப்ப பிஜேபி எதுக்கலையா? உங்ககிட்டயே முரண்பாடு இருக்க Ayyanathan அவர்கள். அப்ப அவர் என்ன பாரபட்சம் பார்த்து இங்கன்னா பேசக்கூடாது இங்கே அப்படிலாம் பண்ணல. ஏன் பண்ணலன்னா, அதாவது சீமான் அவர்கள் முன்னுக்கு பின்னா முரண்பாடா பேசிட்டு இருக்கக்கூடியவர், அவரை வந்து பெருசா மதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அமித்ஷா சொன்னார்னா அதுல வந்து அவர் வந்து அவர் முன்னேற்பாடோட இருக்கக்கூடியவர் அமித்ஷா, அதனால அவர் கொடுத்தாரு ஒரு அவர் அந்த ஒரு பதவியில இருக்காருன்னு சொல்லி ஒரு மாதிரி கொடுத்தாரு. சீமான் அப்படியே பேசிட்டு இருக்காரு. இதே சீமான் அவர்கள் தான் பெரியாருக்காகவும் பெரியார் என்னோட தாத்தா அவர் என்ன நல்லது நமக்கு தமிழ்ல காட்ட முன்னாடி ஏன் சொன்னான்னு சொல்லி அதுக்கு விளக்கம் கொடுத்து கொந்தளிச்சு பேசினவர். அவரு இப்ப தன்னுடைய ஒரு சுயலாபத்துக்காக அரசியலாடி பேசிட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு பொருட்டாவே கருதல, மக்கள் பிரச்சனையை முன்னெடுத்து போயிட்டு இருக்காரு. அதனால இதுக்கு பதில் திருப்பி பதில் கொடுக்க. ஏன்னா தளபதி vijay அவர்களை விமர்சனம் பண்ணும்போது சீமான் அவர் தளபதி vijay விமர்சனம் பண்ணும்போது அதை கண்டுக்காதீங்கப்பா, அதை விட்டுட்டு வேற வேலையை பாருங்கப்பா மக்கள் பணிகளை அப்படின்னு சொன்னவர் தளபதி vijay அவர்கள். சரி, நீங்களாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன உங்களுக்கு பிரச்சனை? தளபதி vijay அவர்கள் எல்லா இடத்துலையும் பாத்தீங்கன்னா அவர்கிட்ட உங்களால் நெருங்கி போக முடியல. நீங்க நினைக்கிற விஷயங்களை அவர் பண்ண மாட்டேங்காரு, உங்களுடைய ஆதங்கம். அதாவது நீங்க நினைக்கிற மாதிரிலாம் பண்றதுக்காக ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. நான் முதல்ல ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், அவர் வந்து தன்னுடைய சொந்த அப்பாவையே விலக்கி வச்சுட்டு நீங்களாம் இவ்வளவுக்குள்ள நீங்க சொல்றீங்களா, அவங்க அப்பா சந்திரசேகர் அவர்களுக்கு எவ்வளவு ஆண்டு காலம் அந்த அரசியல்ல அவர் வந்து தெளிவு வச்சவர், ஒரு புரிதலோட உள்ளவர், அவருக்கு அவ்வளவு ஞானம் உள்ளவர். ஸோ அவரையே நீங்க விலக்கி வச்சுட்டு ஏன் அரசியல் பண்றாரு? அதையே நீங்க யோசனை யோசிக்கல. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா மற்றவங்களுடைய அந்த கருத்துக்களை தீர்மானிச்சு இந்த முடிவுல எடுக்கக்கூடாது, தன்னுடைய ஒரு சுய கட்டுப்பாட்டிலேயே அந்த இயக்கம் போகணும். இப்ப அப்பா உள்ள வந்துட்டாருன்னா அவர் தன்னிச்சையா, ஏன்னா அவருக்கு அவருக்கு வந்து இந்த திராவிட கட்சிகள்லாம் நிறைய அனுபவம் இருக்கு, இப்படி அரசியல் அனுபவம் இருக்குன்னா அதை அவங்க செயல்படுத்தும் போது அது வழக்கமா உள்ள மாதிரி ஒரு அரசியல் இயக்கமா மாறி அது போயிடக்கூடாது, ஒரு புது மாதிரியான இளைஞர்களுக்கு உள்ள மாதிரி உத்வேகம் உள்ள மாதிரி தன்னுடைய ஒரு அரசியலை கட்டமைக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. அதனாலதான் அவர் அப்பாவுக்கு கட்சியிலிருந்து அவர் விலக்கியே வச்சிருக்காரு. நீங்க அப்பாங்கிற ஸ்தானத்துல மட்டும் இருங்க, என்னோட அரசியல் கட்சி முடியல நானே முடிவெடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ அப்படி இருக்கிற ஒரு தெளிவோட இருக்கிற ஒரு மனுஷனை நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரியே அவர் அரசியல் கட்சியை அவர் பண்ணணும், அவரோட இந்த இதுல இதுல முடிவெடுக்கணும், இப்படி இதுல நீங்க இப்படி முடிவெடுக்கணும்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? இல்ல கேட்கிறேன். இல்ல Ayyanathan அவர் இன்னைக்கு இவ்வளவுக்குள்ள ஒரு தெளிவோடையும் புரிதலோடையும் பேசக்கூடியவர். ஆளுநர் இஷ்யூ என்னைக்கு நடந்துச்சு, அதுக்கப்புறம் இப்ப நீங்க கட்சி விட்டு நான் ஆதரிக்கலன்னு சொல்லிட்டு போகலாம்ல, போகல. பரந்தூர் விஷயம் போய் எத்தனை நாள் ஆயிட்டு அதுக்கப்புறம் நீங்க முடிவு எடுக்கல. இன்னைக்கு பதவிகள் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் Ayyanathan அவர்கள் அதுக்கப்புறம் தான் ரெண்டு நாள் கழிச்சு முடிவு எடுக்காருன்னா அப்ப பதவி முழுக்க முழுக்க பதவி தான் நீங்க வந்து விரும்பிருக்கீங்க. உங்களை வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு அந்த அரசியல் பயிலரங்கத்துல இவரை கூப்பிட்டு தளபதி vijay அவர்கள் தான் கொடுத்துருக்காரு அந்த வாய்ப்பையே. நீங்க நல்லா பேசுங்க இல்லைன்னு இவர் பேசுனதுக்கு அப்புறம் அங்க ராஜ்மோகன் இருக்காரு. ஸோ ராஜ்மோகன் அவர்களுக்கு பதவியில் கொள்கை பரப்பு செயலாளர் பதவி கொடுத்து இவருக்கு கொடுக்கல அப்படின்னு ஒண்ணுதான் இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பதவி வந்து நம்மளுக்கு தரலாங்கிற ஒரு இது நமக்கு ஒண்ணும் பண்ணல. அப்ப நம்ம இனிமே அந்த இதுல என்ன பண்ணி எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படிங்கிறதுல அது முக்கியத்துவம் கொடுக்கறது காரணமும் ஜான் ஆரோக்கியசாமி தான். அவர் தான் நம்மள வந்து பார்த்தீங்கன்னா இருக்காரு. ஸோ அதனால தான் அந்த பேச்சை vijay அவர்கள் கேட்டுக்கிட்டு நம்மள வந்து பதவி கொடுக்கல. ஸோ இனிமேல் நம்மளுக்கு இங்க பதவி தர மாட்டாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, உங்களை அவமானப்படுத்துற மாதிரி ஆகி போச்சு. ஸோ அதனால நீங்க முழுக்க முழுக்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழை வச்சுக்கலாம் போற சரியில்லை, ஒரு வெறும் கார்பரேட் அரசியலே பண்ணிட்டு இருக்காங்க, மக்களுக்கான அரசியலே ஒன்றும் பண்ணல. ஸோ ஒரே வாய் தான், எப்படி மாற்றி மாற்றி போன மாசம் ஒன்று இந்த மாசம் ஒன்று. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதை ஏன் நம்ம இவ்வளவு எடுத்து பேசிட்டு இருக்கோம்னா இங்க நிறைய பேருக்கு இருக்கிற விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஓ புதுசா ஒரு ரேஸ்க்கு ஒரு குதிரை வந்திருக்குப்பா, இந்த குதிரையில நம்ம எல்லாருமே இது கூட ஏறிடணும், இதுக்கு மேல ஏறி இது ஜெயிக்க போற குதிரைன்னு எல்லாரும் தெரிஞ்சு போச்சு. அப்ப இது ஜாக்கியா நாம ஆகி இதை நம்ம வந்து ஆட்ட வைக்கணும், இந்த குதிரை கூட நம்ம போய் நம்ம வெற்றி கனியை பறிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா, அது ஜல்லிக்கட்டு காளை, அதை தொடையே உங்களால முடியாது, அது முட்டி தூக்கி போட்டு போயிட்டே இருக்கும். ஏன்னா அது யாருக்கும் அடங்குற காளை கிடையாது. அது வந்து தன்னுடைய மக்களுக்கு பாசம் காட்டுற அந்த மக்கள் இருக்காங்களா அவங்களுக்கு மட்டும்தான். எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜல்லிக்கட்டு காளைய அவங்க வீட்டில் வளர்த்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அது சொன்ன உடனே குழந்தை போய் ஒரு பெண் சின்ன பெண்ணு எதுனாலும் சரி அவங்க போய் தொட்ட உடனே அது அமைதியாயிரும். அவங்க இழு- இழுத்து இழுப்புலாம் போகும். அது ஏறி வந்து பார்த்தீங்கன்னா அந்த காளையோட கொம்பு பிடிச்சி ஏறி விளையாடும், அது ஒண்ணுமே பண்ணாது போயிட்டே இருக்கும். ஆனா எதிர்த்தரப்புல இருக்கவங்க அது கிட்டே நெருங்க முடியாது. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ அன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிகராக இருக்கும் போதே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரல் கொடுத்து தலைவர் தலைவர் நம்முடைய படத்துடைய போஸ்டரை ஒட்டி அழகு பார்த்த அந்த மக்கள், அந்த மக்களுக்காகவே கட்சி ஆரம்பிச்சவர் அவரு. அதாவது இங்க இருக்கிற சூழ்நிலையில கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நல்லா இருங்க உங்க வாழ்க்கையை பாருங்கன்னு சொல்றது பெரிய விஷயம் கிடையாது. ஆரம்ப காலகட்டத்தில் சொல்லியிருக்கணும். அப்படி சொல்றதா இருந்தா இவ்வளவு காலகாலமா வாழ்ந்து ஒரு செல்வாக்கு வந்து உங்களுக்கு ஒரு பிராண்ட் உருவானதுக்கு அப்புறம் எனக்கு ரசிகர் தேவையில்லைன்னு சொல்றதுக்கு எல்லாரும் சொல்லிட்டு போகலாம். அது வந்து பெரிய, அது வந்து ஒரு நல்ல மனசு மட்டும்தான், அவ்வளவுதான். அதாவது பெருசாலும் சொல்ல முடியாது. ஆனா ஆரம்பத்திலிருந்தே நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாழ்க வாழ்க கோஷம் போட்டு போஸ்டர் ஒட்டி நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் முதல் நாள் முதல் ஷோ பார்க்க வச்சு ரசிகர்லாம் கூட்டிட்டு வந்து அவ்வளோக்குள்ள பண்ணவங்க அவங்க வாழ்க்கையை இதுல நிறைய பேர் தொலைச்சிருக்காங்க. ஸோ அப்படின்னா அவங்களுக்கு ஒரு எதிர்காலம் வேணும், நாம நல்லா இருக்கணும், திருப்பி அவங்களுக்கு ஒரு எதிர்காலத்தை கொடுப்போம்னு சொல்லி ஒருத்தர் வர்றது எவ்வளவு பெரிய விஷயம். அதுதான் பெரிய மனசுத்தனம். அதுதான் தளபதி vijay அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. முதல்ல புரிஞ்சுக்கிடணும் யார் நல்ல மனுஷன் யார் பெரிய மனுஷங்கிறத. நிறைய தடவை திரும்ப திரும்ப இதை வலியுறுத்திட்டு இருக்கேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அதோடைய உள் அர்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கிடணும். இப்ப நினைச்சாலும் இன்னைக்கு த்ரிஷா கூட போறாரு, கீர்த்தி சுரேஷ் போறாருன்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. அதெல்லாம் அறிவிட்டத்தனம். ஏன்டா அவருக்கு இருக்க கோடிக்கணக்கான பணத்துக்கு உங்கள்கிட்ட தெரிஞ்ச மாதிரியே போகணும்னு அவசியமா என்ன? வெளிநாட்டுல போய் என்ன பண்ணா உங்களுக்கு என்ன தெரிய போகுது? அன்னைக்கு கூட துபாயில போயிட்டு விசால அவர்கள் மூடி மொத்த மூடிட்டு போனாலும் ஒரு வீடியோ வெளியிட்டானுங்க. ஸோ அப்படி எங்க வேணா போய் தெரியாம இப்ப இருக்கிற அவருக்கு இருக்கிற கோடிக்கணக்கான பணத்துக்கு அவருக்கு இருக்கிற அந்த இளமைக்கு என்ன வேணா பண்ண முடியும். அப்படி பண்ணாம சுகபோகமா எனக்குன்னு ஒரு பேஷன் நான் அதை நோக்கி போறேன்னு போகாம இங்க என்ன இடத்துல பண்றானுங்க, எவ்வளவுக்குள்ள அவதூறு பண்றாங்க, குடும்பத்தையும் எல்லாத்தையும் விமர்சனம் பண்றாங்க. அவர் பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் விமர்சனம் பண்றானுங்க. அப்படி இருந்தும் வரானா அதுக்கு என்ன காரணம்? தான் மண்ணை தான் ஆளணும், இந்த ஆள்ற அதிகாரத்துக்கு வந்தாதான் நாம நினைச்சிருந்த மக்களுக்கு பண்ணணும்னு நினைக்கிறாரு. புகழ் பேர் எல்லாம் வந்துட்டு பணம் சம்பாதிச்சாச்சு, அடுத்த கட்டமா அதிகாரம். இந்த அதிகாரம் ஏன் வந்து ஒரு குடும்பத்திட்டே இருக்கணும்? ஏன் வந்து பார்த்தீங்கன்னா வேற யாரும் மாறி மாறி வரக்கூடாதா? ஏன் சினிமாக்காரங்கன்னா அந்த அதிகாரத்துக்கு வரக்கூடாதா?
யார் வேணாலும் அதிகாரத்துக்கு வரலாம். அந்த மக்களுடைய அன்பு செல்வாக்கி பெற்றிருக்கிற யார் வேணாலும் அந்த நாட்டை ஆளலாம். அவர் என்ன பண்றாரு, அவருடைய திட்டங்கள் என்ன, அவர் ஜெயிச்சா அந்த மக்களுக்கு என்ன பண்ணுவார், என்ன நல்லது நடக்கும், அதை மட்டும் யோசிங்க. முடிஞ்சா ஆதரவு பண்ணுங்க, இல்லையா தூரமா இருந்து வேடிக்கை பாருங்க. ஸோ இன்னைக்கு நான் பேசுன இந்த வீடியோக்களில் நம்முடைய கருத்துக்களை ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கு அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. பாய்.